கண்ணாடி முன் நின்று உன் முகத்தை நீ பார்க்கும் பொழுது அந்த பிம்பம் சொல்லும் நீ எப்படிப்பட்ட நேர்மையாளன் என்பதை. நேர்மையாளர்களுக்கு எங்கு சென்றாலும் பிரச்சனைதான். ஏனென்றால் அவர்களுக்கு நடிக்கவும் தெரியாது, நடிப்பவர்களை ஏற்றுக்கொள்ளவும் முடியாது. இறை இயேசுவில் பிரியமான சகோதர சகோதரியர்களே, இன்று நேர்மையாளரை உருவாக்கும் இறை சமூகமாக, நேர்மையாளர்களாக உருவாகும் இறை சமூகமாக வாழ இன்றைய நாள் நமக்கு அழைப்பு விடுக்கின்றது. உங்கள் அனைவருக்கும் மூன்றாம் நாள் விழா வாழ்த்துக்களை தெரிவிப்பதில் நான் மகிழ்ச்சி அடைகிறேன். உங்களுக்கு என் அன்பார்ந்த விழா வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். அன்பிற்குரியவர்களே, நம்மோடு பழகக்கூடியவர்கள் நமக்கு உண்மையாகவும் நேர்மையாகவும் இருக்க வேண்டும் என நாம் எதிர்பார்க்கின்றோம். பெற்றோர்கள் பிள்ளைகள் நேர்மையாக இருக்க வேண்டும், பிள்ளைகளுக்கு பெற்றோர்கள் நேர்மையாக இருக்க வேண்டும், அலுவலகத்தில் இருக்கக்கூடிய முதலாளி தொழிலாளிகளுக்கு நேர்மையாக இருக்க வேண்டும், தொழிலாளர்கள் முதலாளிக்கு நேர்மையாக இருக்க வேண்டும் என நாம் ஒருவரை ஒருவர், நீங்கள் என்னிடம் நேர்மையாக இருக்க வேண்டும், நான் உங்களிடம் நேர்மையாக இருக்க வேண்டும் என்ற ஒரு எதிர்பார்ப்பு நம் உள்ளத்தில் இருந்து கொண்டே இருக்கின்றது. பல நேரங்களில் அந்த எதிர்பார்ப்பு நாம் தோற்று போய்கொண்டே இருக்கின்றோம். இங்கே இந்த உலகத்திலே நேர்மையாளராக இருப்பவர்களை விட நேர்மையாளர்களைப் போல நடிப்பவர்கள் அதிகப்படியாக இருக்கிறார்கள். அதைத்தான் ஒரு பாடலிலே அழகாக கூறுவார்கள். காண மயிலாட கண்டிருந்த வான்கோழி தானும் மதுவாக பாவித்து தனது பொல்லா சிறகினை விரித்து தன் விறகை விரித்து ஆடியதாம். கற்றாதவர் கல்வி அப்படித்தான் இருக்கும் என்று குறிப்பிடுவார். இது கல்வியை பற்றி குறிப்பிட்டாலும் எப்படி ஒரு வான்கோழியானது மயிலை பார்த்து அது எப்படி தோகை விரிக்கிறதோ அதே போல நானும் தோகையை விரித்து ஆடுவேன் என்று கூறி தனது தோகையை விரித்து ஆடுவதைப் போல நேர்மையற்றவர்கள் நேர்மையாளர்களை கண்டு தானும் நேர்மையாளர்களாக காட்டிக்கொள்வதைப் போல அவர்கள் நடிப்பதை பார்க்க முடிகிறது. அவர்கள் நேர்மையாளர்களைப் போல அவர்கள் முகமுடி அணிந்து கொண்டு அனைத்து விதமான தீமைகளை செய்வதை நாம் இந்த உலகத்திலே நாம் பார்க்கின்றோம். அதைத்தான் லூக்கா நற்செய்தி அதிகாரம் 11 வசனங்கள் 43 நாம் வாசி கேட்கின்றோம். ஐயோ பரிசேயரே, உங்களுக்கு கேடு! தொழுகை கூடங்களில் முதன்மையாக இருக்கைகளையும் சந்தை மக்கள் வணக்கம் செலுத்துவதையும் விரும்புகிறீர்கள் என்று குறிப்பிடுகிறார். மேலும் நீங்கள் வெள்ளையடிக்கப்பட்ட கல்லறைகளாகவே இருக்கிறீர்கள் என்று குறிப்பிடுகிறார்.
அன்று அவர்கள் தான் மக்களுக்கு, நம் மக்களால் மதிக்கப்பட வேண்டும் என்று சொல்லி தான் இறைவாக்கினர் என்பதையும் பிம்பங்களையும் காட்டிக்கொண்டு தான் முதன்மையானவர்கள் என்று குறிப்பதையும் அவர்களால் காட்டிக்கொள்ள முடிகிறது. அன்பிற்குரியவர்களே, நமது வாழ்க்கையிலும் பல நேரங்களில் நாம் இந்த பிம்பங்களை அணிந்து கொண்டு மற்றவர்களுக்கு உதவி செய்வதைப் போல நடித்து கொண்டிருக்கின்றோம். அதே போல தொடக்க நூலில் அதிகாரம் 3 இறை வசனங்கள் 1 முதல் 5 முடிய நாம் வாசிக்க கேட்கின்றோம். பாம்பு பெண்ணிடம் இவ்வாறு கூறுகிறது. ஆண்டவர் தந்தையாம் கடவுள், நீங்கள் அந்த கனியை உண்ணக்கூடாது என்று ஒதுக்கி வைத்த கனியை நீங்கள் உண்டால் உங்களுக்கு என்ன நடக்கும் என்று, நீங்கள் சாக மாட்டீர்கள், ஏனெனில் நீங்கள் அதிலிருந்து உண்ணும் நாளில் உங்கள் கண்கள் திறக்கப்படும், நீங்கள் கடவுளைப் போல மாறிவிடுவீர்கள், நன்மை தீமை அறிந்தவர்களாக மாறிவிடுவீர்கள் என்று கூறுகிறது. இதே போல நமது வாழ்க்கையிலும் சரி, பல நேரங்களில் நமக்கு எதிராக இருக்கக்கூடியவர்கள் நமக்கு நன்மை விளைவிக்கக்கூடிய செயல்களை செய்வதைப் போல நமக்கு தீமையை நிலைவிக்கக்கூடியவர்களாகவே இருக்கிறார்கள். நேர்மையற்றவர்கள் நேர்மையாளர்களுடைய முகமுடியை அணிந்து கொண்டே வாழ்வதை நாம் இந்த வாசகம் மூலமாக நாம் பார்க்கின்றோம். அதே போல மத்தேயு நற்செய்தி அதிகாரம் 2 இறை வசனங்கள் 8 நாம் வாசிக்க கேட்கின்றோம். ஞானியர்கள் பிறந்திருக்கும் கூடிய பாலகனை பார்ப்பதற்காக, தரிசிப்பதற்காக அவர்கள் நெடுதூரம் பயணித்து வருகிறார்கள். இங்கு ஏரோது அந்த ஞானிகளிடம், நீங்கள் போய் அந்த குழந்தையை வணங்கிவிட்டு வாருங்கள், என்னிடம் கூறுங்கள், நான் சென்று அந்த குழந்தையை வணங்குவேன் என்று ஒரு மனதில் ஒரு ஆழமான ஒரு வஞ்சகத்தை வைத்துக்கொண்டு அவன் கூறியதை நாம் பார்க்க முடிகிறது. இப்படி நமது வாழ்க்கையிலே நல்லவர்களைப் போல நடிப்பவர்கள் தான், நேர்மையாளர்களைப் போல நடிப்பவர்கள் தான் அதிகப்படியாக இருக்கிறார்கள். ஆனால் உண்மையாகவே நம் அனைவருக்கும் சரி, இந்த உலகத்தில் இருப்பவர்கள் அனைவருக்கும் சரி, அனைவருக்குமே நாம் நேர்மையாளராக இருக்க வேண்டும் என்ற ஒரு எண்ணம் மனதில் ஆழமாக இருந்து கொண்டே இருக்கிறது. அந்த நேர்மையாளராக இருக்க வேண்டும் அந்த எண்ணம் பல நேரங்களில் நாம் தோற்று போகிறோம். ஏனென்றால் அந்த நேர்மையாளராக இருக்க பொழுது நமக்கு வரக்கூடிய துன்பங்கள் அதுதான் மிக முக்கியமான காரணமாக இருக்கின்றது. அந்த துன்பங்களை நாம் சவால்களாக எடுத்துக்கொண்டு அதை மீண்டு வரக்கூடியவர்களாக நாம் இருக்க வேண்டும். அது எப்படி நாம் மீண்டு வர முடியும் என்றால், நேர்மையாளருக்கு வரக்கூடிய சவால்களையும் துன்பங்களையும் மீண்டு வருவதற்கு ஒரு மலையை நாம் புகைப்படம் எடுக்கிறோம் என்றால், அந்த மலையை பார்த்து நீ கொஞ்சம் தள்ளி இரு, கொஞ்சம் சிரி, கொஞ்சம் குனிஞ்சு, கொஞ்சம் இப்படி இப்படி திரும்பி நில்லு என்று நாம் எந்த ஒரு கட்டத்திலும் நாம் கூற மாட்டோம். நாம் நம் கையில் இருக்கக்கூடிய கேமராவை அந்த ஒரு கருவியை தான், அந்த லென்ஸை நாம் சரி செய்து கொள்வோம். அதே போல நாம் பார்க்கக்கூடிய கோணத்தை மாற்றும் பொழுது அந்த சவால்கள், அந்த துன்பங்கள் நமக்கு தெளிவுபடுகிறது. அதை எப்படி சரி செய்ய வேண்டும் என்ற ஒரு எண்ணம் நம் உள்ளத்திலே ஆழமாக பதிக்கிறது. ஆம், இறை இயேசுவில் பிரியமானவர்கள், இதைத்தான் திருவழிப்பாட்டு புத்தகம் அதிகாரம் 2 இறை வசனம் 10 நாம் பார்க்கின்றோம். உனக்கு வரவிருக்கின்ற துன்பத்தை பற்றி அஞ்சாதே, உனக்கு வரவிருக்கும் துன்பத்தை பற்றி அஞ்சாதே, இதோ சோதிப்பதற்காக அலகை உன்னோடு சேர்ந்தவர்கள் சிலரை சிறையில் தள்ளுகின்றான். 10 நாட்கள் நீ வேதனை உறுவாய், இறக்கும் வரை நம்பிக்கையோடு இரு, அவ்வாறாயின் வாழ்வை உனக்கு முடியாக சூட்டுவேன். நம்மோடு இருக்கக்கூடியவர் எவ்வளவு துன்பங்கள் நமக்கு கொடுத்தாலும், எவ்வளவு சோதனைகள் நமக்கு கொடுத்தாலும், துன்பங்களை நமது தலையின் மீது வைத்தாலும், கிரீடமாக சூட்டினாலும், நம்மோடு இருக்கக்கூடியவர்கள் உண்மை அற்றவர்களாக இருந்தாலும், நேர்மை அற்றவர்களாக இருந்தாலும், நாம் நேர்மையாளர்களாக இருக்கும் பொழுது வாழ்வை தந்தையாம் கடவுள் நமக்கு பரிசாக கொடுப்பார் என்று இந்த திருவழிப்பாட்டு புத்தகம் நமக்கு எடுத்துரைக்கின்றது. அதே போல தொடக்க நூல் அதிகாரம் 2 இறை வசனங்கள் 1 முதல் நாம் பார்க்கின்றோம். வேதனை உருபவர்கள் நேர்மை உடையவர்களுக்கு துன்பம் வரும் பொழுது, அதை மீண்டு வரும் பொழுது அவர்களுக்கு கிடைக்கக்கூடிய பலனை பற்றி தெளிவாக எடுத்து கூறுகிறது. 99 ஆண்டுகளாக ஆபிரகாமுக்கும் சாராவுக்கும் குழந்தை செல்வம் இல்லாத நிலையில் அவர்கள் நம்பிக்கையோடு நேர்மையாக கடவுளுக்கு ஏற்ற வாழ்க்கை வாழ்ந்து கொண்டிருந்தார்கள். அப்பொழுது தந்தையாம் கடவுள் அவர்களுக்கு குழந்தை பாக்கியத்தை ஈசாக்கை அவர்களுக்கு பரிசாக கொடுக்கின்றார். அந்த கிடைத்த பரிசை தன்னுடைய வாழ்க்கையில் மகிழ்ச்சியாக கழித்து விட வேண்டும் என்ற ஒரு எண்ணத்தில் இருந்தவர்கள் மீண்டும் தந்தையாம் கடவுள் அவர்களுக்கு கூறுகின்றார், நீ சென்று இந்த மகனை, உன்னுடைய மகனை பலியிட வேண்டும் என்று கூறும் பொழுது பல வருடங்களாக குழந்தையற்ற பெற்றோர்களுக்கு இந்த வழி தெரியும். அவர்களுக்கு கிடைத்திருக்க அந்த குழந்தையை எப்படியாவது ஒரு பெரிய ஆளாக மாற்றி அவனை மிகப்பெரிய ஒரு வல்லவனாக மாற்றிவிட வேண்டும் என்ற ஒரு ஆழமான ஒரு நம்பிக்கை இருந்திருக்கும். இந்த ஒரு செய்தியை கேட்டவுடன் ஆபிரகாமினுடைய மனது எவ்வளவு மனம் வலி பெற்றிருக்கும் என்பதை நாம் சற்று சிந்தித்து பார்க்க வேண்டும். அப்படிப்பட்ட நிலையிலும் கூட ஆபிரகாம் தன்னுடைய மகன் ஈசாக்கை அழைத்து கொண்டு பலியிடுவதற்காக அழைத்து செல்வதை நாம் பார்க்கின்றோம். இப்படி தன்னுடைய மகனை அழைத்து செல்லும் பொழுது தந்தையாம் கடவுள் அவருக்கு கொடுக்கக்கூடிய உடன்படிக்கை என்னவென்றால், உன்னுடைய சந்ததியை நான் வானில் இருக்கக்கூடிய விண்மீன்களைப் போலவும் கடற்கரையில் இருக்கக்கூடிய மணல்களைப் போலவும் உன்னுடைய சந்ததியை நான் பலுகி பெருகச் செய்வேன் என்ற ஒரு உடன்படிக்கை, ஒரு சத்தியத்தை அவர்களுக்கு கொடுக்கின்றார்.
அதே போல நமது வாழ்க்கையிலும் நாம் நேர்மை உடையவர்களாக இருக்கும் பொழுது தந்தையாம் கடவுள் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து தூய ஆவியானவர் நமக்கு தேவையான வரங்களை கொடுக்கக்கூடியவர்களாக இருக்கிறார்கள். அதே போல நேர்மையின்மையில் நாம் என்ன நடக்கும் என்ற ஒரு எண்ணம் நமக்கு இருக்கும். நான் நேர்மையா இல்லைன்னா என்னதான் நடந்துற போகுது, என்ன நடந்துற போகுது நமது வாழ்க்கையில என்ற ஒரு எண்ணம் நம் உள்ளத்திலே இருக்கும். அதற்கும் ஒரு சிறந்த ஒரு திருப்பணியாளர் அழகாக கூறுகின்றார். 5ஆம் அதிகாரம் இறை வசனங்கள் 1 முதல் 11 முடிய நாம் வாசிக்க கேட்கின்றோம். அனனியா சப்பீராவினுடைய வாழ்க்கை நமக்கு மிகப்பெரிய ஒரு எடுத்துக்காட்டாக அமைகிறது. அப்பொழுது ஆண்டவர் இயேசு கிறிஸ்து உயிர்த்தெழுந்த பின்பு அந்த சமூகம் ஒன்றுபட்டவர்களாக ஒரே மனம் கொண்டவர்களாக வாழ்ந்து கொண்டிருந்தார்கள். தம்மிடம் இருக்கக்கூடிய சொத்துக்கள் அனைத்தும் பொது சொத்துக்கள், தனக்காக எதையும் வைத்துக் கொள்ளக்கூடாது என்ற ஒரு எண்ணம் கொண்டவர்களாக வாழ்ந்து கொண்டிருந்தார்கள். அப்படிப்பட்ட சூழ்நிலையில் இந்த அனனியாவும் சப்பீராவும் தன்னிடம் இருந்த நிலத்தை விற்று அதில் பாதியை தம்மோடு வைத்துக்கொண்டு பாதியை அருட்பணியாளர்களுக்கு கொண்டு போய் கொடுக்கிறார்கள். அப்பொழுது பேதுரு, இந்த சொத்து ஏற்கனவே உன்னிடம்தான் இருந்தது, அது உன்னுடைய சொத்து, ஆனால் இருந்த பொழுதும் நீ விற்ற சொத்தில் இருக்கக்கூடிய அந்த பணத்தை பாதியை என்னிடம் வந்து கொடுக்கிறாயே என்ற கேட்ட கேள்வியில் நேர்மையின்மையை உரிந்து கொண்ட அந்த அனனியா அதே இடத்தில் விழுந்து இறந்து போகின்றார். அதே போல சப்பிராவும் வந்து அதே போல மாண்டு போகின்றார். இது போலத்தான் நாம் நேர்மையற்றவர்களாக இருக்கும் பொழுது நாம் மாண்டு போவர்களாக நாம் மாறுகின்றோம். எனவே நேர்மை உடையவர்களாக வாழும் பொழுது நமக்கு கிடைக்கக்கூடிய வல்லமை, அருள், ஆசீர் அனைத்திற்கும் நேர்மையற்றவர்களாக இருக்கக்கூடியவர்களுக்கு கிடைக்காது என்பதையும் அவர்களுக்கு கிடைக்கக்கூடிய தண்டனைகளையும் நாம் நினைத்து நாம் எப்படிப்பட்டவர்களாக வாழ வேண்டும் என்ற ஒரு எண்ணம் நமக்கு பிறக்க வேண்டும். அதே போல நம்மை உயர்த்தக்கூடிய நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து இவ்வாறு கூறுகின்றார், நீ நேர்மை உள்ளவனாக இருக்கும் பொழுது நான் உன்னை உயர்த்துவேன். அதே போல அந்த சாத்தான் நேர்மையற்றவர்களை பார்த்து இவ்வாறு கூறுகின்றது, இந்த உலகம் நம்மை பார்த்து இவ்வாறு கூறுகின்றது, நீ நேர்மையா இருந்து என்ன நடக்க போகுது? நாங்கள்லாம் நேர்மையற்றவர்களாக இருந்து நாங்கள்லாம் பொய் புறம்பெல்லாம் பேசலையா? நாங்களும் வாழலையா? நீ பொய் சொன்னா என்ன நடக்க போகுது? ஒன்றும் நடக்க போறதில்லை. காலமெல்லாம் மாறி போச்சு தம்பி, நீ நேர்மையாக இருந்து என்ன நடக்க போகுது? லஞ்சம் வாங்கணும், மற்றவங்களை ஏமாற்றணும், அப்போ தான் நீ பொழைக்க முடியும். இப்படி ஒரு ஆசா பாசை கொண்ட அந்த வாக்கியங்களை நமக்கு எடுத்து சொல்கிறது. அலுவலகத்திலே ஒருவர் லஞ்சம் வாங்காமல் நேர்மையாக இருக்கிறார் என்றால் அவரை பார்த்து நாம் பைத்தியக்காரர்கள் என்று கூறுகின்றோம். அவனுக்கு பிழைக்க தெரியாதவன், அவனுக்கு ஒன்றும் தெரியாது, அவனுக்கு எப்படி அவன் பணத்தை சம்பாதிக்க வேண்டும் என்பதே அவர்களுக்கு தெரியாது என்று அவர்களை இச்சையாக பேசுகின்றோம்.
இப்படித்தான் நேர்மையானவர்களுக்கு கிடைக்கக்கூடிய ஒரு பரிசாகவே இருந்து கொண்டே இருக்கின்றது. ஆனால் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து நேர்மையாளவர்களாக இருந்தால் உங்களுக்கு கிடைக்கக்கூடிய பலன் மிகுதியாக இருக்கும் என்பதை தன்னுடைய வாழ்க்கையின் மூலமாக எடுத்து கூறுகின்றார். ஆம், அன்பிற்குரியவர்களே, நேர்மையாளவர்களாக இருக்கும் பொழுது நமக்கு கிடைக்கக்கூடிய பலன்கள் எப்பேற்பட்டதாக இருக்கும் என்றால், திருமுழுக்கு யோவான் தன்னுடைய வாழ்க்கையிலே எவ்வளவு பெரிய அரசனாக இருந்தாலும் சரி, நான் அவருக்கு எதிராக நின்றாலும் சரி, நான் உண்மையை எடுத்துரைப்பேன், நேர்மையாக நடந்து கொள்வேன் என்று ஏரோதுக்கு முன்பாக நின்றதை நாம் பார்க்கின்றோம். அதே போல திருத்தூதர்கள், திருப்பணியாளர்கள் பலர் நமது வாழ்க்கையிலும், புனிதர்கள் பலர் நமது வாழ்க்கையிலும் நேர்மையாக வாழ்ந்ததையும் அதனால் அவர்களுக்கு கிடைத்த பலன்களையும் நாம் பார்க்கின்றோம். ஆம், இறை இயேசுவில் பிரியமானவர்களே, நமது வாழ்க்கையிலும் நாம் நேர்மையாக இருக்கும் பொழுது யோபுவை போல, யோபு எவ்வளவு துன்பங்கள் வந்தாலும் நேர்மையாக இருந்ததைப் போல, சக்கேயு இன்றைய வாசகத்தில் நாம் வாசிக்க கேட்ட சக்கேயு நேர்மையற்றவனாக இருந்த பொழுது ஆண்டவரை தனக்குள் ஏற்றுக்கொள்ளும் பொழுது அவன் நேர்மை உள்ளவனாக மாறுகின்றான். நாமும் நம் ஆண்டவரை நம்மோல் ஏற்றுக்கொள்ள வேண்டும். அப்பொழுது நாம் நேர்மையுடையவர்களாக மாறக்கூடிய ஒரு வாய்ப்பினை நமது வாழ்க்கையில் ஏற்படுத்தக்கூடும். எனவே நமது வாழ்க்கையில் நேர்மையுடையவர்களாக வாழ, போற்றுவார் போற்றட்டும், புழுதிவாரி தூற்றுவார் தூற்றட்டும், ஏற்றதொரு கருத்தை எனதுள்ளம் என்றால் எடுத்துரைப்பேன், எவர்வரினும் நில்லேன் அஞ்சேன் என்னும் வார்த்தைகளுக்கு ஏற்ப நமது வாழ்க்கையில் நேர்மையுடையவர்களை உருவாக்கும் இறை சமூகமாக, நேர்மையாளர்களாக உருவாகும் இறை சமூகமாக வாழ இத்திருப்பலியில் தொடர்ந்து மன்றாடுவோம். இறைவன் நம் ஒவ்வொருவரையும் நிறைவாக ஆசீர்வதிப்பார்.